ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இந்த மாதிரி braslet, இந்த மாதிரி கிறிஸ்டல் இதில் நம்ம செய்யலாங்க. நல்லா ஃபங்க்ஷனுக்கு நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சாம்பு வச்சு நான் பண்ணியிருக்கேன். கோல்டன் கலர் சாம்பு வச்சு நான் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இது சேல்ஸும் பண்ணிக்கலாம். நம்ம அக்கம் பக்கத்தில் கொடுத்து இது பண்ணிக்கலாங்க. இதோட விலை வந்து ஐம்பது ரூபா. நார்மல் இந்த மாதிரி glass பீட்ஸ்னால் உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ். இப்போ பாருங்கள், நம்ம கையோட சுற்றளவு ரெண்டு கை எடுத்துக்கோங்க. இது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு முறை சுற்றிக்கோங்க. ஒன்று ரெண்டு அதோட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இதில் braslet பண்ணிடலாம். இந்த மணியில் தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து சக்கரி நான் வந்து சில்வர் கலர் சக்கரிஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் கோல்டன் கலர் வேணும்னாலும் கோல்டன் கலர் சக்கரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே சேமாக ஒரே மணியாக போடாமல் நம்ம இப்படி போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சக்கரை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த எலாஸ்டிக் ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. இந்த டூல்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். சிசர் வேணும். நல்லா இழுத்து விட்டுட்டிங்கன்னா வழுக்காது, உங்களுக்கு முடிச்சு போடும்போது வழுக்காது. என்ன இழுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு சக்கரி கோத்துக்கோங்க. இழுத்தாச்சு. இழுத்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு சக்கரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் பீட்ஸ் ஒன்று பாருங்கள், பீட்ஸ் ஒன்று. அதே மாதிரி மறுபடியும் இது டபுள் டபுளாக இருக்கும், அது கொஞ்சம் கட் பண்ணி இப்படி கையிலேயே பிச்சிங்கன்னா வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சக்கரி ஒரு பீட்ஸ் அந்த மாதிரி கோத்துக்கோங்க. சக்கரியில் வந்து சில இது ஹோல் இல்லாமல் இருக்கும், நம்ம இது எடுத்து ஹோல் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் ஹோல் கிடையாது. ரெட்டை ரெட்டையாக இருக்கிற சக்கரி எல்லாத்தையுமே ஒத்தையாக கோத்துக்கோங்க. ஒத்தையாக பிட் கட் பண்ணிக்கோங்க.
சில கண்ணாடி பீட்ஸ் வந்து உடஞ்சி கூட இருக்கும். இதோட ஷேப்பே ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது இந்த ஷேப்பு. இப்போ இருக்கட்டும், நான் கொஞ்சம் கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு மணி கோக்க வேண்டி வரும். அதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து இந்த மாதிரி சாம்ஸ் வச்சு நம்ம பண்ணிக்கலாங்க. ஒன்றும் இதே மாதிரி எல்லோ சாம்ஸை வச்சு பண்ணிக்கலாம். நான் வந்து லோரியல்ஸ், இது பேர் வந்து லோரியல்ஸு. பார்த்திங்கன்னா கீழே நல்லா முத்து மாதிரி அழகாக தொங்கும். எல்லா கலர்ஸ்லேயும் கிடைக்குது. இதில் வந்து நான் ஒயிட் இது எடுத்திருக்கேன், ஒயிட் இது எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ரிங்கு இந்த பாருங்கள், ஜம்பிங் ரிங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கையில் விளக்கி விட்டுருக்கேன். விட்டுட்டு எவ்வளோ இது உங்களுக்கு தேவையோ அந்த அளவு கோத்துக்கோங்க. நல்லா ஆடுற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒரு ஆறு லோரியல்ஸு நான் கோத்துட்டேன். வேணும்னா ஏழு கோத்துக்கலாம். ஏழு கோத்தாச்சு இல்லைங்களா? நல்லா இந்த மணியை பிடிச்சிட்டு ப்ரெஷரை வச்சு நல்லா கீழே மணி போகாமல் நல்லா ரெண்டுத்தையும் ஒன்று ஜாயின் பண்ணி ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா இந்த இது ஃபினிஷிங் நல்லா இருந்தால் தான் இந்த பிரேஸ்லெட்டில் இது அவுந்து விழாமல் இருக்கும். வெளியில் வராத அளவுக்கு இதை நீங்கள் நல்லா லாக் கொடுத்துருங்க. லாக் பண்ணதை வந்து நம்ம அடியில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ கோத்த லோரியல்ஸை வந்து நம்ம இதில் கோத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தொங்கும். இன்னும் கொஞ்சம் மணி கோத்துட்டு பின்ன உங்கள் கையளவு வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்குன்னா அதோட நிறுத்திடுங்க. இன்னும் நீங்கள் போட வேண்டியிருந்தால் போட்டுக்கலாம்.
அதே மாதிரி கோத்து எடுத்துருங்க. இதில் எல்லாம் கோத்திங்கன்னா, லோரியல்ஸ்லாம் கோத்திங்கன்னா அப்படியே நிற்கும். லோரியல்ஸ் வச்சு நிறையா நெக்லஸ் பண்ணியிருக்கோம், காமிச்சிருக்கேன் வீடியோவில். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கோத்து முடிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ தான் கவனமாக நம்ம நாட் போடணும். அந்த நாட் போடுறதுல தான் அது லாங் லைஃபாக நிற்கும். கொஞ்சம் இழுத்து விட்டுக்கோங்க. எலாஸ்டிக் வழக்கம் கொஞ்சம் இழுத்து விடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக இந்த லோரியல்ஸில் மாட்டும், அதனால் நார்மலாக இப்படி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னல் மாதிரி இங்கே போடணும். பாருங்கள், பார்த்திங்கன்னா பின்னல் மாதிரி. நீங்கள் போடுற வயர் வந்து வெளியில் வரக்கூடாது, இழுத்தா வெளியில் வரக்கூடாது, அந்த அளவு இருக்கணும் நாட்டு. இதுக்கு இதுவும் இருக்குங்க, க்ளூவும் இருக்குது. அது அடுத்த இதில் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா நாட் போட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அந்த பக்கம் ரைட்டில் ரெண்டு, லெஃப்டில் ரெண்டு. எப்போவுமே நீங்கள் வந்து நாட் போட்டுட்டு இந்த இதை வந்து கட் பண்ணாதீங்க. நீங்கள் கையில் போட்டு எல்லாம் சரியாயிடுச்சு, கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இது நா நாட்டை கட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நான் போட்ட மாதிரி நாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு வராது. இப்போ பாருங்கள், இந்த நாட்டில் வந்து நல்லா டைட் பண்ணிவிட்டு மெதுவாக கையில் போட்டு பாருங்கள், இழுத்துட்டு வெளியில் வராது. நம்ம கட் பண்ணாத விட்ட நாட் தான் இது. பாருங்கள், இப்போது இதை அவுத்துட்டு நாட் நல்லா எண்டில் பிடிச்சிட்டு not cut பண்ணிக்கோங்க. ஒட்டை கட் பண்ணிடாதீங்க, கிட்டக்க வச்சு பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த பிரேஸ்லெட்டு ரெடி ஆகிடுது. அடுத்தது பார்க்கலாம். அடுத்து நான் கோக்குறது glass பீட்ஸுங்க. பக்கத்தில் நடுவில் நடுவில் லோரியல்ஸு இதே கலர் பிங்க் கோத்துக்கிறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி அதே மாதிரி நம்ம லைனாக கோத்துட்டு வந்துடலாம். நான் ஃபுல்லாக கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், லோரியல்ஸ் வச்சு இந்த பிரேஸ்லெட்டை நம்ம கோத்தாச்சு. இப்போ நார்மலாக நம்ம இப்போ பண்ண மாதிரி முடித்து போட்டுக்கலாம். இல்லை சாம்ஸ் போடணுன்னாலும் போட்டுக்கோங்க. போட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம முடிச்சு போடுற மாதிரி நல்லா இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு மறுபடியும் பின்னல் மாதிரி பின்னுங்க. பாருங்கள், நீங்கள் இழுத்தாலும் அது வெளியில் வரக்கூடாது. அந்த அளவு உங்களுக்கு முடிச்சிருக்கணும். இல்லாட்டினா வாங்குறவங்களுக்கு வந்து அந்த காசுக்கு வந்து வர்த்து இல்லாமல் போயிடும். மறுபடியும் நம்மக்கிட்ட வாங்க மாட்டாங்க. பாருங்கள், டைட்டாக போட்டாச்சு. இது அப்படியே இந்த நாட் அப்படியே இருக்கட்டும். நம்ம கடைசியாக எல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம், கையில் போட்டு முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த நாட்டை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகாக போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம earrings எடுத்துக்கலாம். இப்போ ஐப்பின் எடுத்திருக்கேன். இந்த ஹூக் மாடல் ஐப்பின் எடுத்திருக்கேன். இதில் மணி கோத்துருங்க. இந்த பீட்ஸ் கோத்துக்கலாம். பீட்ஸ்க்கு நடுவில் சக்கரை வேணும்னாலும் சக்கரை கோத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் பார்க்க லுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கோத்துட்டு கையில் இருக்க பிடிச்சிக்கோங்க. இதை வந்து இந்த ரைட் ஹேண்ட் சைடில் வளைக்கிற மாதிரி வளைச்சிட்டு அப்புறம் திருப்பியும் இந்த சைடு நல்லா கொக்கி சைஸில் நல்லா மடங்கணும். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ரிங் எடுத்துக்கோங்க. லோரியல்ஸ் கோத்துக்கலாம். ஒரு ஏழு லோரியல்ஸ் கோத்துருக்கேன். கொடுத்துட்டு நல்லா கையில் இருக்க பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கொஞ்சம் விளக்கிடுங்க. போய்ட்டு இதுக்குள்ளே மாட்டிடலாம். இந்த மாதிரி விழாத மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் ஹூக்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஹூக் ஹூக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட இதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு அப்புறம் ப்ரெஷரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற கொக்கி வெளியே வரக்கூடாது. நல்லா ஃபினிஷிங் நல்லா இருந்தால் எல்லோரும் நம்மக்கிட்ட வாங்குவாங்கங்க.
இதை வந்து அப்படியே உள்ளே தள்ளிடுங்க. இது பிறகு அடுத்த இதுவும் பண்ணிடுங்க. கம்மல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த கிறிஸ்டல் பீட்ஸை எடுத்து இந்த மாதிரி ஐபின்ல கோத்துக்கோங்க. கோத்துட்டு இதை இந்த மாதிரி மடிச்சிருங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். அப்படியே அதில் எந்த சைஸ் மடித்தோமோ அந்த சைஸ்க்கு நம்ம மடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ரிங்கில் கோத்துட்டு அதுக்கப்புறம் ஹூக்கில் கோத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஒரு அழகான பிரேஸ்லெட்டு, அதுக்கு மேட்சிங்காக கம்மல் பாருங்கள், நல்லா தொங்குற கம்மல். மாடர்ன் மாடலாகவும் செய்யலாம். இந்த பிகினர்ஸ் கிட்ட வேணும்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கிட்டு வந்து டூ ஃபிஃப்டிங்க. இதில் வந்து ரெண்டு மணிமாலை வருது. சாம்ப் ரெண்டு இருக்குது பாருங்கள். இது பட்டர்ஃப்ளை ஒன்று, கோல்டன் மெட்டல் இது ஒன்று, அப்புறம் லோரியல்ஸு, அப்புறம் பிரமிட் வகை பிரேஸ்லெட் பண்ணுறதுக்குரியது, ஆல்ஃபாபெட்ஸு, அப்புறம் ஒரு எலாஸ்டிக் வயர். இது வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.